சீர்காழி அருகே மழைநீரில் மூழ்கி சம்பா நெற்பயிர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. நிவாரணம் வழங்க வேண்டும் என அந்த பகுதியைச் சேர்ந்த பெண் விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் திருவெண்காடு ஊராட்சிக்குட்பட்ட சம்பா கட்டளை பகுதியில் கிட்டத்தட்ட ஐம்பது ஏக்கர் விளைநிலம் உள்ளது. இந்த பகுதியைச் சேர்ந்த பெண்கள் அதிகளவில் விவசாய பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இங்கு கடந்த மாதம் சம்பா சாகுபடிக்காக விதை நெல் நாற்றங்கால் விட்டு பின்னர் அதனை நடவு செய்தனர். கடந்த மாதம் பெய்த மழையால் ஓரளவிற்கு பாதிக்கப்பட்டிருந்த நெற்பயிர்கள் உரங்களிட்டு மீட்டு கொண்டு வந்த நிலையில் தற்போது டிட்வா புயல் காரணமாக பெய்த மழையால் குளம் போல் தண்ணீர் தேங்கி நிற்கிறது. இதன் காரணமாக பயிர்கள் முற்றிலும் அழுகிவிட்டதாக பெண் விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். சம்பா கட்டளை பகுதியில் ஐம்பது ஏக்கரில் நெற்பயிர்கள் சாகுபடி செய்தோம். புயல் மழையால் தற்போது பயிர்களே இல்லாமல் போய்விட்டது. மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்றார்.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி வட்டம் திருவெண்காடு பஞ்சாயத்து சம்பாக்கட்டில கிராமத்துலேருந்து பேசுகிறோங்க. எங்களுக்கு முழு தொழிலும் விவசாயம்தான். காவேரி படுவையில் மழை பெய்ததாலும் காவேரி ஓரமாக எங்கள் வயல்வெளிலாம் இருக்குது. சுமார் நூற்றி ஐம்பது ஏக்கர் நாங்கள் நடுவு நட்டு இருக்கோம். இருபத்தஞ்சு நாள்லயே மழை பொழிவின் காரணமாகவும் காவேரியிலேருந்து தண்ணி புகுந்ததன் காரணமாகவும் பயிர்கள்லாம் நட்ட பயிரையே காணுங்க. கீழே ஒன்று ஒன்றும் இல்லை. நிவாரணம் வந்து எங்களுக்கு பார்த்து செஞ்சு கொடுக்கணும்.
ஏக்கருக்கு எவ்வளவு செலவு பண்ணிருக்கீங்க?
ஏக்கருக்கு நாங்க முப்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணியிருக்கோம். நகைகளை வச்சு தான் விவசாயம் பார்த்துருக்கோம். தண்ணியில எல்லாமே போயிடுச்சுங்க.
இதை நம்பிதான் நாங்க ஒரு நூறு குடும்பம் இந்த கிராமத்துல வசிச்சு வந்துகிட்டு இருக்கோம்.
எங்க கிராமத்துல குடிசை தாங்க, வீடு கூட கிடையாது. உட்கார குடிசையில தான் வாழ்ந்துட்டு இருக்கோம்.
விவசாயத்தை நம்பிதான்
தான் பண்ணிக்கணும் போல இருக்கு.
யாராவது வந்து பார்த்தாங்களா?
யாருமே வந்து பாக்கல. எங்களை மெயின் ரோட்டோட போறாங்க.
வந்து என்னன்னு
கிராமத்து உள்ள சம்பாட்டில இருக்கா இல்லையான்னு கூட தெரியல.
யாருமே வந்து எங்களை பார்க்கவும் இல்லைங்க. நிவாரணத்துக்காக எந்த
எல்லா பெண்களா இருந்து இந்த விவசாயத்தை எடுத்து நடத்துறாங்க. எங்களுக்கு தற்க புதிய தொகை தகுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒண்ணுமே இல்ல,
ஒண்ணுமே இல்ல.
கையே விட முடியல எங்களுக்கு.
சம்பாட்டில கிராமம் இருக்கா இல்லையானே எங்களுக்கு தெரியல. நாங்க எல்லாம் ஆம்பளை விட எல்லாம் வந்து போதைக்கு அடிமையாயிட்டாங்க. நாங்களாம் பொம்பளை பார்த்து விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம்.
எங்களுக்கு வயல் இதான், நாங்கள் விவசாய வேலை தான் செய்கிறோம். வேற வருமானம் கிடையாது. நாங்கள் இது தண்ணி இறவு தண்ணி வாங்கி நட்டு எங்கள் வயலில் ஒன்றுமே இல்லை. எங்களை வந்து வட்டாட்சியர் யாரும் வந்து பார்க்கறது கிடையாது. நாங்கள் கிராமத்து உள்ளே இருக்கோம். வந்தாலும் மெயின் ரோட்லேயே போகிறாங்க. எங்களை வந்து யாருமே பார்க்க மாட்டாங்க. எங்களுக்கு அதுக்குரிய நிவாரணம் கொடுக்க மாட்டாங்க. தயவு செய்து நீங்கள் பார்த்து ஏதாவது எங்களுக்கு செய்யுங்க. நாங்கள் எல்லாம் விவசாய வேலை தான் செஞ்சுட்டு இருக்கோம்.